ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எப்பொழுதும் எதை நினைத்தாலும் அது நடப்பதே இல்லை என்ற வருத்தத்தில் இருக்கின்றாய். ஆசைப்பட்ட எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை, நினைப்பது எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கவில்லை. நான் விரும்பவே கூடாது போல எதற்காகவும். நான் யார் மீதாவது உண்மையான அன்பு வைத்தால் அவர்களும் எப்படியாவது என்னை விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள். எனக்கென இவ்வுலகத்தில் யாருமே இல்லை என்று பல வினவலோடு காத்திருக்கின்றாய், நல்லது நடக்காதா என்று. தங்கமே, எப்பொழுது எத்தனை கஷ்டங்கள் வந்த பொழுதும் என் மீதான நம்பிக்கை உனக்கு குறையவில்லை. எதுவாயினும் கந்தனே துணை, முருகனே எனக்கு துணை என்று இருக்கின்றாய். அப்படி இருக்கையில் உனக்கு நல்லது செய்யாமல் நான் எங்கே சென்று விடுவேன்? இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் சற்று பொறுத்திரு. இதே பொறுமையோடு காத்திரு. உனக்கு மாபெரும் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. சில நேரம் தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவை எடுத்து வாடி நிற்கின்றாய். உன்னிடம் ஒரு உறுதி அளிக்கின்றேன். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்றை உன்னை தேடி வரும் நிலையை நான் ஏற்படுத்தி விட்டேன். அப்படி இருக்கையில் உனக்காக எழுதப்பட்ட அந்த ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. நீ என் மீது வைத்திருக்கின்ற அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் நிச்சயம் வீண் போகாது. உன் வாழ்வில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் தான் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டுள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்திருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சேர சில காலங்கள் எடுக்கும். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லையே என்ற கவலை உனக்கு வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் சில காரணங்கள் உண்டு. என்னை மீறி எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது. உன் அருகில் உனக்காக நான் இருக்கின்றேன். மனதில் நிறைய குழப்பங்கள் பாய்ந்து கொண்டே இருக்கின்றன. கண்ட கனவுகள் யாவும் நிஜமாக வேண்டும். வாழ்க்கை எப்படியாவது சரியான பாதைக்கு வர வேண்டும். நிம்மதி வேண்டும் என்ற எண்ணங்களால் கண்கள் தூங்க மறுக்கின்றன. அந்த வாட்டத்தில் தூக்கம் வராமலும் சரியாக உணவு உண்ணாமலும் போராடுகின்றாய்.
நான் உனக்கென சொல்வது ஒன்றே ஒன்றுதான். நீ எதிர்பார்க்கும் கனவுகள் ஒவ்வொன்றும் உன்னிடம் வர தயாராகி கொண்டிருக்கின்றன. ஆனால் அதற்குள் நீ சிறிது அமைதியாக இருக்க வேண்டும். உனக்காக உருவான வாழ்க்கையின் தருணங்கள் வராமல் எங்கு போய்விடாது. உன் பெயரால் எழுதப்பட்ட நன்மைகள் தாமதமாகலாம், ஆனால் தவறி போய்விடாது. நிச்சயம் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உனக்கான மாபெரும் நல்லது உன்னை தேடி வரும். அப்பொழுது மகிழ்ச்சியுடன் நீ கூறுவாய், ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.